அடிக்கிற வெளிக்கு வெளியே சுத்தினா வேலைங்க அது ஒரு குட்டி உறக்கத்தை போட்டு ஒர்க்க ஆரம்பிப்போம். இவன் என்ன பண்றான்? ஏய் ஏய் ஏய், கிறகம் முழிச்ச கலதை எங்க வந்து போடுகிற? ஒழுங்கு முறையை திரும்பி போடுறா வேர்க்கலவையா? திரும்பி தானே போட்டுக்கணும். இப்ப பாரு. திரும்பிட்டா இப்போ படுத்துட்டேன். டேய் பைத்தியம் பிடிச்ச டாகேஷ், உங்க அப்பா ஒரு நாய்டா. மச்சான், ஹோட்டலு கடை க்ளோஸ் பண்ணோன்னே சேர் வரல உள்ள சிக்கன் எலும்பு பூரா நம்மளுக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ண. நான் சைவ மச்சான். என்ன மச்சான் சொல்ற? டேய், நேத்து தான்டா கருப்பு விழா வீட்டுல 4 ஆட்டி எலும்ப ஒரு ஆளுமா கடிச்ச. ஆடு சைவம் மச்சான், சிக்கன் அசைவம் மச்சான், தெரியாதா? டேய், என்னடா புழு புரளிய கிளப்புறா? எப்படி கோழி புழு பூச்சி எல்லாம் சாப்பிடுது, அது அசைவம் ரைட்டு. ஆடு என்ன சாப்பிடுது? புல்லு தலை தவிடு தண்ணி தானே சாப்பிடுது, அது எப்படி மச்சான் அசைவமாவும்? அட தெருப்பொறுக்கி நாயே, நாட்டுல அவன் என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு? இவ்வளவு அழகா படம் தொலைச்சிட்டியடா. உனக்கு ஏத்த பொண்ணு இந்த ஊர்ல எல்லாம் இருக்காது, கண்டிப்பா அசல் ஊர்ல தான் இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. கண்டிப்பா பிறந்திருப்பா. இன்னும் நம்மளை தேடி வராம இருக்கா? அட்ரஸ் எதுவும் கிடைக்கலையோ? ச்சே.